திருவேங்கடம் ஸ்ரீ பகவான் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் குடும்ப ஆசீர்வாத கூட்டம்.
நல்ல ஆலோசனைகளை நமக்கு வழங்கினார் ஆண்டவர். நம்ம வாழ்க்கையில எதுவுமே எதர்ச்சையாக நடப்பதில்லை. எதுவுமே ஏதோ திடீர்னு நடந்தது போல அப்படி கிடையாது. தேவன் எல்லாவற்றையுமே திட்டம் பண்ணியிருக்கிறார். நாம் இந்த கூட்டத்தின் நிறைவு நேரத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம இந்த கூட்டத்தில் ஏதோ வந்தோம், கேட்டோம், போனோம் அப்படி இல்லாமல், முதலாவது இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஒரு கொஞ்ச நேரம், ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடங்கள் தேவனுடைய சமூகத்தில் உங்களை, உங்கள் குடும்பத்தினரை, உங்களுக்கு கொடுத்த கணவனை, ஒருவேளை உங்கள் கணவர் இயேசு கிறிஸ்துவை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லது உங்கள் மனைவி இன்னும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, எனக்கு கொடுத்த துணை, நான் உம்மை கண்டுகொண்டு விட்டேன், என் குடும்பம் உம்மை கண்டுகொண்டே ஆக வேண்டும் என்று உள்ளம் உடைந்து ஜெபம் பண்ணுங்கள். உங்க குடும்பத்துல ஏதாகிலும் ஒரு பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால், உங்க ரொம்ப நாளா உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைகளை குறித்து ஒருவேளை வேதனையா இருக்கலாம், உங்க கணவனை குறித்து வேதனையா இருக்கலாம், உங்க மனைவியை குறித்து ஏதோ ஒரு வேதனையாக இருக்கலாம், உங்க குடும்பத்தின் பொருளாதாரத்தை குறித்து ஏதோ ஒரு வேதனையாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு நபர், ஒரு மூன்றாவது நபர், ஐயா பேசும்போது சொன்னாங்கல்ல, ஒரு தேர்ட் பர்சன், ஒரு மூன்றாவது நபர் நம்ம குடும்பத்தில் கண்டிப்பா அதை தவிர்க்க முடியாது. எப்படி பிரம்மாண்டமான உலகத்தில் ஆதாம் ஏவாளை மட்டும் ஆண்டவர் படைத்தார், கொஞ்ச நாள்ல காயினும் ஆபேலும் வந்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு மூன்றாவது நபர் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறார்கள். பிள்ளைகளை மூன்றாம் நபர் என்று சொல்லுகிறேன் நினைத்து விடாதீர்கள், அது அப்படித்தான். ஆனால் அந்த மூன்றாவது நபரை குறித்து ஒருவேளை நீங்கள் பிரச்சனையாக இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு மாமனாரா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், நாத்தனாரா இருக்கலாம், அல்லது அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், அல்லது உங்க கூட பணி செய்கிற ஒரு நபராக இருக்கலாம். அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாகிலும் தொந்தரவு ஏற்பட்டு கொண்டிருக்கும் என்றால் அதற்காக நீங்கள் கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ண வேண்டும். மூன்றாவது, உங்கள் பிள்ளைகளினுடைய வாழ்க்கை இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருந்தால், இப்போ பாரத்தோட என் பிள்ளை இப்போ ஒருவேளை மாடசாமி கனகராஜ்லாம் சொல்லலாம், எங்கள் பிள்ளைகள் குழந்தைகளாக இருக்கிறார்கள். குழந்தைகளாக இருக்கும்போது அல்ல, பிறக்கும் முன்பே பிள்ளைக்கு ஜெபிக்கும்படி அர்ப்பணிக்கும்படி ஆண்டவர் சொன்னார்.
ஹல்லேலூயா. கருவுறும் முன்பதாகவே இப்படி ஒரு பிள்ளையை நீ கருவுறுவாய், இப்படித்தான் நீ வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். ஆகையினாலே நமக்கு பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால நம்ம கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற பிள்ளைக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில இப்போ ஒரு ஐந்து நிமிடங்கள் அல்லது பத்து நிமிடங்கள் உள்ள உடைஞ்ச ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண போறோம். யாரோ ஒருவர் உங்களை ஜெபத்தை நடத்த வேண்டும் என்று அல்ல, நீங்களா ஆண்டவரை இதுவரைக்கும் நான் ஜெபமே பண்ணது இல்லையா அப்படி சொல்லுகிற நபராக இருந்தாலும், தெய்வமே என் குடும்பத்திற்கு இறங்கும், என் பிள்ளைகளின் எதிர்காலத்தை ஆசீர்வதியும், எனக்கு இப்போ காரு தாங்க, எனக்கு இப்போ பங்களா தாங்க, எனக்கு இப்போ பணம் தாங்க அப்படிலாம் ஜெபம் பண்ணாதீங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
நான் இப்போ சொன்ன இந்த மூன்று காரியங்களுக்காக நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஒரு சமாதானமான வாழ்க்கை, எல்லாரும் வாயும் திறக்க வேண்டும். ஜெபம் என்பது மனசுல நினைக்கிறது இல்லை, அதுக்கு பேர் தியானம். ஜெபம்னா என்னது? வாயில பேசுறது. ஐயா ரெண்டு மூணு தடவை ஜெபத்தை பற்றி பேசிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ண போறோம். சத்தத்தை உயர்த்தி உங்கள் குடும்பத்திற்காக, ஹல்லேலூயா, எல்லாரும் அவரவருடைய குடும்பத்திற்காக மிகுந்த பாரத்தோட thank you Jesus. ஜெபத்தை கேட்கிறவரே, எங்க சபையின் குடும்பங்களாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக இப்போது நாங்கள் உம்மிடத்திலே வந்து நிற்கிறோம். உம்மையன்றி யாரிடம் செல்வோம்? வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடத்தில் மாத்திரம் உண்டு ஆண்டவரே. என் இருதயத்தின் அங்கலாய்ப்புகளை பாரும். இதுவரைக்கும் எந்தெந்த மனுஷன்டெல்லாம் நீங்க சொல்லி கண்ணீர் வடிச்சீங்களோ அதெல்லாம் விட ஒரு படி மேல் ஆண்டவர்கிட்ட சொல்லி இப்போ கண்ணீர் வடிங்க. உங்க குடும்பத்துக்காக யார்கிட்டலாம் சொல்லி இப்படி இருக்கு, என் சூழ்நிலை இப்படி கஷ்டம் இருக்கு, என் குடும்பத்துல என் கணவனால இப்படி கஷ்டப்படுறேன், என் பிள்ளைகளால இப்படி வேதனைப்படுகிறேன், என்ன வாழ்க்கை என் வாழ்க்கை அப்படி நீங்க சஞ்சலப்பட்டிருந்தால், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பாரத்தோடு இப்பொழுது நீங்கள் ஜெபம் செய்யும்படி கேட்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திற்கு நான் அதை கொண்டு வருகிறேன். அநேக நேரங்களில் ஒருவேளை உங்க குடும்பத்தினர் நீங்க சபித்திருக்கலாம், இப்படி ஒரு பிள்ளையா எனக்கு ச்சீ, இப்படி ஒரு கணவனா, இப்படி ஒரு மனைவியா, இப்படி ஒரு மாமனார் மாமியாரா, இப்படி ஒரு குடும்பத்துல வந்து நான் சேர்ந்திருக்கேன் ஒருவேளை நீங்க சபித்திருக்கலாம், எரிச்சல் பட்டிருக்கலாம். அதையெல்லாம் இப்போ ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள். அவைகள் எல்லாம் நம்முடைய இருதயத்திலிருந்து அகலட்டும். ஒருவேளை திருமணமான புதுசுல நீங்க அங்கலாய்த்திருக்கலாம், கண்ணீர் வடித்திருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம், குமுறி இருக்கலாம். இப்பொழுது அந்த குமுறல்கள் எல்லாம் உங்களை விட்டு வெளியேறி விடட்டும். ஹல்லேலூயா. உங்க குடும்பத்தின் அங்கத்தினர்களை கொண்டு ஒரு பெரிய இறுக்கம் அல்லது உங்க சபையில வர ஏதோ உங்க குடும்ப வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனைன்னு நீங்க உணர்ந்தா தெரிந்தால் இந்த நேரத்துல ஆண்டவரே அது அகலட்டும், அது அகலட்டும், அது அகலட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துக்குள்ள வருகிறார். ஏதேன் தோட்டத்துக்குள்ள வரும்போது ஆதாமேன்னு கர்த்தர் கூப்பிடும் போது இவங்க ரெண்டும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
நாங்க பாவம் செய்து விட்டோம், நாங்கள் பாவம் செய்து விட்டோம், உம்மை சந்திக்க முடியவில்லை. ஆண்டவர் அவங்களை அப்படியே விடல, ஆண்டவர் அவங்களை அப்படியே விடல. அவங்களுக்கு ஒரு மார்க்கத்தை கர்த்தர் ஏற்படுத்தினார், அவர்களுக்கு ஒரு வழியை கர்த்தர் காண்பித்தார், அவர்களுக்கு ஒரு விடுதலையின் மீட்பை கர்த்தர் உண்டு பண்ணினார், அவர்களுக்கு ஒரு மீட்பாளரை அன்றைக்கே கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார். தேவ பிள்ளையே, உங்க குடும்பத்துல மாறாத பிரச்சனைன்னு ஒரு பிரச்சனை இல்லவே இல்லை. உங்க சூழ்நிலைகளில மாற்ற முடியாத சூழ்நிலைன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. என் மனைவி இப்படிதான், என் கணவன் இப்படிதான், என் பிள்ளைகள் இப்படிதான், இது என் தலை எழுத்து, இது என் தலை விதி அப்படின்னு முடிவுக்கு வராதீங்க. தீர்வை உண்டு பண்ணுகிறவர் நாம் ஆராதிக்கிற தேவன், தீர்வை உண்டு பண்ணுகிறவர் நாம் சேவிக்கிற ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியானவரே, இப்பொழுது குடும்பங்களுக்குள்ள உலாவி கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இப்பொழுது வாழ்க்கைகளுக்குள்ளே உலாவி கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உங்க கணவன் அல்லது மனைவியின் கரத்தை பிடித்துக்கோங்க. உங்க கணவன் மனைவி பக்கத்துல இருந்தா இப்ப உங்க கரத்தை பிடிச்சு, ஏசப்பா எங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும்னு நாங்க கணவனா நாங்க மனைவியா ஜெபம் பண்ணுறோம்னு கேளுங்க. இயேசுவே எங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசுவே எங்க குடும்பம் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு வழி உண்டாகட்டும் என்று சொல்லி கேளுங்க. எங்கள் குடும்பம் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு தீர்வு உண்டாகட்டும்ப்பா. ஆண்டவரே, என் கணவன் கிட்ட சொல்ல முடியாத ஒரு பிரச்சனையை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். என் மனைவி கிட்ட சொல்ல முடியாத ஒரு பிரச்சனையை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகள் கிட்ட வெளிப்படுத்த முடியாத ஒரு பிரச்சனையை சுமந்து கொண்டிருக்கிறேன். ஒரு தூ-, தூ-, தூக்க முடியாத ஒரு பாரத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். ஒரு மிஞ்சின பாரம் என் மேல இருக்கிறது, நான் யாரிடத்துல சொல்லுவேன்னு நினைச்சா இப்போ கர்த்தர் கிட்ட சொல்லுங்க, தகப்பனே, தகப்பனே, என் பாரத்தை உம்மிடத்திலே சொல்லுகிறேன் அப்பா, என் பாரத்தை உம்மிடத்திலே சொல்லுகிறேன் ஆண்டவரே. இந்த ஜெப நேரத்தில் என் பாரத்தை உம்மிடத்திலே இறக்கி வைக்கிறேன், என் பாரத்தை உம்மிடத்திலே இறக்கி வைக்கிறேன். உங்களை நம்பி இறக்கி வைக்கிறேன்ப்பா. என் பாரத்தை சுமக்கக்கூடிய ஒரே நபர் நீர் ஒருவர் தான். Yes Lord, yes Lord. பரிசுத்த ஆவியானவர் இந்த சூழ்நிலைகளிலே இறங்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் சூழ்நிலைகளிலே இறங்கட்டும். என் குடும்பம் ஒரு அக்கினி சூளையை போல இருக்கிறது. என் குடும்பத்துல சமாதானமே இல்லை. நான் படுகிற பாடும் வேதனையும் எனக்கு தான் தெரியும். ஒரு அக்கினி சூளைக்குள்ள நடக்கிறது மாதிரி நடந்து கொண்டிருக்கிறேன். என் வேலை ஸ்தலத்தில் பிரச்சனை, வேலைக்கு போன அங்க ஒரு பிரச்சனை, என்னால மீள முடியலையே, என்னால தாங்க முடியலையே. அக்கினியின் நடுவுல நடக்கிறது போல, முட்களின் நடுவுல நடக்கிறது போல ஒரு பாரமான பாதையில் நான் போய்கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிற தேவ பிள்ளையே, தேவன் உன் பாதையை மாற்ற வல்லவர். அக்கினி சூளையாக இருந்தால் அவர் உனக்காக இறங்கி வருவார், உங்களுக்காக இறங்கி வருவார், உங்களுக்காக இறங்கி வருவார். உங்க பிள்ளை வளர்ப்பில் இருக்கிற பாரத்தை கர்த்தரிடத்தில் சொல்லுங்க. என் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் உம்மை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, சூழ்நிலைமைகளை மாற்றுங்க. சிங்க கெபியில என் பிள்ளை அகப்பட்டிருக்குதே, சில கெட்ட பழக்கங்களில் என் பிள்ளைகள் அகப்பட்டிருக்கிறார்களே, சில தீய பழக்கங்களில் அகப்பட்டிருக்கிறாங்களே, வெளியில யாருக்கும் தெரியல. குகைக்குள்ளே, சிங்க குகைக்குள்ளே தானியேல் இருந்தது வெளியில யாருக்குமே தெரியாது. ஆனா தானியேலுக்கும் ஆண்டவருக்கும் மட்டும் தெரியும். அதே போல என் பிள்ளை ஒரு சிங்க குகையில் அகப்பட்டிருக்கிறது. என் பிள்ளை ஒரு சிங்க குகையில் அகப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்கள் விடுவிக்கிற, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை உங்கள் பிள்ளைகளை விடுவிக்க வல்லவர். நீங்கள் ஆராதிக்கிற, இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன், என் பிள்ளை இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவனாக நீங்க மாறணும். இயேசுவே, இயேசுவே, பிரச்சனைக்குரிய ஒரு மூன்றாவது நபர் இருந்தால் ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, தகப்பனே, என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்குரிய மூன்றாம் நபர் மாறட்டும் அப்பா. எங்க குடும்பத்தில் அந்த மூன்றாம் நபர் எங்க குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக மாறட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க, வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க, வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க, வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க, அப்பான்னு நம்பி கூப்பிடுங்க, அப்பான்னு நம்பி கூப்பிடுங்க, அப்பான்னு நம்பி கூப்பிடுங்க. அப்பா பிதாவே, இறங்கும், என் பிள்ளைகளுக்கு இறங்கும், என் குடும்பத்துக்கு இறங்கும், என் சூழ்நிலைமைகளுக்கு இறங்கும். மாறாத பிரச்சனைகள் மாறட்டும். ரட்சிக்கப்படாத என் தகப்பன், ரட்சிக்கப்படாத என் மாமனார், ரட்சிக்கப்படாத என் மாமியார், ரட்சிக்கப்படாத என் தாயார், ரட்சிக்கப்படாத என் உடன்பிறப்புகள், இயேசுவே நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனையில பார்த்து கொண்டே இருக்கிறேனே, மனதில் அமைதியே இல்லையே தகப்பனே. குடும்ப வாழ்க்கையில சந்தேகத்தினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நபர்கள் இருந்தால் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, இயேசுப்பா என் கணவன் என்னை சந்தேகப்படுகிறார், இயேசுப்பா என் மனைவி என்னை சந்தேகப்படுகிறார், நான் என்ன செய்வேன் தகப்பனே, என் நீதியை நான் விளங்க பண்ண முடியாது, நீங்க இவைகளை மாற்றுங்க, இவைகளை நான் சரியாய் நடப்பதற்குரிய ஞானத்தை தாரும், ஞானத்தை தாரும், ஞானத்தை தாரும், ஞானத்தை தாரும் என்று கேளுங்கள். ஓ ரமா ஷலமா தியோ ரகதமா சிக்கமா ரேகா திகா நம ஷகந்த ரப நங்கதரமா ஹந்தரப லெஹனமா ஷகதலராத யாக்கரமா ஹுரமா சிக்கலமா. பரிசுத்தாவியானவர், பரிசுத்தாவியானவரே இறங்கும், பரிசுத்த தேவனே இறங்கி எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நீர் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவி செய்ய கை கொடுக்கிற தேவன், ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவி செய்ய கை கொடுக்கிற தேவன், என் கணவனின் அங்கலாய்ப்புகளுக்கு இறங்கும்னு சொல்லுங்க. என் கணவனின் அங்கலாய்ப்புகளுக்கு இறங்கும் அப்பா, என் மனைவியின் அங்கலாய்ப்புகளுக்கு இறங்கும் ஆண்டவரே. கணவனை நேசிக்க முடியாத இருதயம் மாறட்டும், மனைவியை நேசிக்க முடியாத இருதயம் மாறட்டும் ஆண்டவரே. மூர்க்கங்கள் கோபங்கள் உங்களை விட்டு நீங்கட்டும் தகப்பனே. ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. எங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும் ஆண்டவரே. கட்டுகள் யாவும் நிர்மூலமாகணுமே, கட்டுகள் யாவும் நிர்மூலமாகணுமே ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயத்தை சஞ்சலப்படுத்துகிற காரியங்கள், என் பிள்ளைகளுக்கு எதிர்காலம் எப்படிதான் இருக்க போதோ தெரியலையே, அது ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அது ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையேப்பா. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நீங்க இறங்கி கிரியை செய்யுங்க தகப்பனே, நீங்க இறங்கி கிரியை செய்யுங்க, நீங்க இறங்கி கிரியை செய்யுங்க, நீங்க இறங்கி கிரியை செய்யுங்க தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்றதமங்கலஹ சந்தலஹரமா. மனநிலை மாற்றங்கள் உண்டாகட்டும், மனநிலை மாற்றங்கள் உண்டாகட்டும், மனநிலை மாற்றங்கள் உண்டாகட்டும், மனநிலை மாற்றங்கள் உண்டாகட்டும், மனநிலை மாற்றங்கள் உண்டாகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹே ரமா சந்தலமா ரியாரமா ரியாந்தரமா கந்தராம லேகரமா சிக்கரபா ரியாரமா மந்தலா. ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, பொருளாதாரத்துல, தேவனுக்கு அடுத்த காரியத்துல முன்னேற முடியாதபடி ஏதோ ஒரு தடையின் நடுவில் நீங்க நின்று கொண்டிருக்கலாம். வேதம் சொல்கிறது, எரிகோ கோட்டை தேவனுடைய ஜனங்களுக்கு முன்பதாக அடைக்கப்பட்டிருந்தது. அந்த பாதையா தான் அவங்க போகணும். ஆனா அந்த கோட்டையை பூட்டி வைத்திருந்தார்கள். இந்த இஸ்ரவேலர்கள் இந்த ஊருக்குள்ள வரவே கூடாது. ஆனா அந்த பாதை கூடி தான் போகணும். எரிகோ அடைப்பட்டிருந்தது. ஆனால் ஆண்டவர் அந்த எரிகோக்கு முன்னாடி கொஞ்ச நாள் அவங்கள தங்க வச்சு அவங்க மனதை எல்லாம் மாற்றி, இந்த தடையையும் உங்களுக்காக நான் அகற்ற வல்லவர்ன்றதை உருவாக்கி அந்த கோட்டையே இல்லாமல் தரைமட்டமாக மாற்றி போட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்க வாழ்க்கைக்கு முன்பதாக எரிகோ கோட்டை போல ஏதாகிலும் தடைகள் உங்க குடும்பத்தின் ஆவிக்குரிய முன்னேற்றத்திற்கு விரோதமாய், உங்க குடும்பம் ஒரு நல்ல குடும்பமாய் முன்னேற முடியாதபடி, மேன்மை அடையாத முடியாதபடி ஏதோ ஒரு தடை உங்களை ஒரு அரணை போல உங்களுக்கு நின்று கொண்டிருக்கும் என்றால் தேவ சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே அந்த தடைகள் உடையட்டும் தகப்பனே, அந்த அரண்கள் நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே. ஒருவேளை நான் நானாக இருக்க விடுங்க, என்னைய நான் என்ன விரும்புறேன்னு அப்படி இருக்க விடுங்க, என் இஷ்டத்துக்கு இருக்க விடுங்க அப்படின்னு தேவ இஷ்டத்திற்கு மாறாக, தேவ சித்தத்திற்கு மாறாக உங்களை சுத்தி ஒரு அரணை, ஒரு கோட்டையை நீங்களே கட்டி வச்சிருந்தா அந்த கோட்டையை இப்பொழுது நீங்கள் தகர்க்க வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும்படி அநேக தேவ நன்மைகளுக்கு அந்த அரண் தான் தடையாக இருக்கிறது. அந்த அரண் தான் தடையாக இருக்கிறது. தேவன் எந்த அளவுல இறங்கி உங்களுக்கு உதவி செய்யணுமோ செய்ய ஆயத்தமாக இருக்கிறார், விருப்பமாக இருக்கிறார். உங்க மறைவான வாழ்க்கையில யாருக்கும் தெரியாத இடத்துல ஏதாகிலும் திருத்தங்கள் தேவைப்பட்டிருந்தால், ஏதாகிலும் மாற்றம் தேவைப்பட்டிருந்தால், ஏதோ ஒரு பாவத்துல எப்படியோ நான் சிக்கிட்டேன் ஐயா, ஏதோ ஒரு தவறான நிலையில நான் எப்படியோ சிக்கிட்டேன், என்னுடைய யாருக்கும் இது தெரியாது, நான் ஒரு ஒரு போராடி கொண்டிருக்கிறேன்னு சொன்னா இன்றைக்கு அது விடுதலையின் நாளாக இருக்கட்டும். இந்த நேரம் அதில் தேவன் உங்களை விடுவிக்கிற நேரமாக இருக்கட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர்ட்ட அமைதியா கேளுங்க, என்னை விடுதலையாக்கும் ஆண்டவரே, என் குடும்பத்தை விடுதலையாக்கும் ஆண்டவரே. கண்ணிகள் தெரித்தது நாம் தப்பினோம்னு சங்கீதத்துல சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, யாருடைய வாழ்க்கையில் ஆகிலும் கண்ணிகள் இருக்கும் என்று சொன்னால், கண்ணிகள் இருக்கும் என்று சொன்னால் இப்பொழுது அந்த கண்ணி தெரிக்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுது அந்த விலங்குகள் முறிக்கப்படட்டும் ஆண்டவரே. விடுவிக்கப்பட முடியாத விலங்குகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உடைந்து விடட்டும். ஆவியானவர் உணர்த்துகிற காரியங்கள் இருந்தால் அதை விட்டு வெளியே வந்து விடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, சுத்த இருதயத்தில் இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் ஆண்டவரே. வேதனை உண்டாக்குகிற வழி என்னிடத்தில் உண்டோ அதை ஆராய்ந்து பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வா. என் குடும்பத்தை நிரப்பும்படியாய் நீர் இறங்கி வாருமையா. எந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால். தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால். ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால். காயங்கள் மாறட்டும். ஆமா, குடும்ப வாழ்க்கையில இருக்கிற காயங்கள், கஷ்டங்கள், புரிந்து கொள்ள முடியாத வேதனையான தன்மைகள் எல்லாம் மாறட்டும் தகப்பனே. அசைவாடும் ஆவி, ஒரு உணர்வோட ஏசப்பா, என் குடும்ப வாழ்க்கையில என் குடும்பம் சுற்றி இங்க சபையில இருக்கிற எல்லா குடும்பத்திலையும் அசைவாடும் ஆவியே. ஆமென். தூய்மையின் ஆவியே இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆ, இருளின் ஆதிக்கங்கள் விலகட்டும், மனித ஆதிக்கங்கள் விலகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மூன்றாவது நபரின் ஆதிக்கங்கள் உடைக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிசாசின் தடைகள், சதிகள் எல்லாம் முறிக்கப்படட்டும் ஆண்டவரே. சாப கட்டுகள் இருக்கும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமையினால், எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படியே எழும்பி நிற்கலாமா? எழும்பி நின்று ரெண்டு கைகளை உயர்த்தி இயேசுவே ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
யோபு தன் சிநேகிதர்களுக்காக ஜெபித்த போது அவன் சிறையிருப்பையெல்லாம் கர்த்தர் மாற்றினாராம். உங்களுக்கு தெரிந்த விதத்திலே ஏதோ ஒரு குடும்பம், உங்களுக்கு தெரிந்த உங்க அண்ணனுடைய குடும்பமோ, தம்பியோட குடும்பமோ, உங்க கூட வேலை பார்க்குறவங்களுடைய குடும்பமோ, சபையில் இருக்கிறவங்களுடைய குடும்பமோ, அல்லது உங்க உங்க தாய் தகப்பனுடைய குடும்பமோ, ஏதோ ஒரு குடும்பம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவ தொடுதல் வேண்டும், அவர்களுக்கு ஒரு அற்புதம் வேண்டும். இந்த குடும்பம் கஷ்டத்தின் மேல கஷ்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறதுன்னு நீங்க நம்புவீங்கன்னா, இப்ப உங்களுக்கு மனசுல ஞாபகம் வரும்னா, ஒரு குடும்பத்துக்காவது, ஒரு குடும்பத்துக்கு மேல நீங்க ஜெபம் பண்ணலாம். அந்த குடும்பத்தினுடைய பேரை சொல்லி, ஆண்டவரே இந்த குடும்பத்துல இருக்கிற கட்டுகள் நீங்கட்டும், இந்த குடும்பத்துல இருக்கிற சமாதான குலைச்சல்கள் நீங்கட்டும், அந்த குடும்பத்துல இருக்கிற பாரங்கள் நீங்கட்டும், இந்த குடும்பத்துல இருக்கிற கஷ்டங்களிலிருந்து நீங்க விலக்குங்கப்பா, அவர் நம்பிக்கைகளிலிருந்து விலக்குங்கப்பா. அந்த ஒரு குடும்பத்துக்காக பாரத்தோட ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை அந்த குடும்பம் இன்னும் ரட்சிக்கப்படலைன்னா அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ரட்சிப்புக்காக. ஒருவேளை அந்த குடும்பத்துல இன்னும் ஒருவேளை ரட்சிக்கப்பட்டு சூழ்நிலைகளை கையாள கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் ஜெபம் பண்ணுங்க. வாழ வழி தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு குடும்பமாக இருந்தால் தெய்வமே அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். உங்க கூட பிறந்த குடும்பங்களுக்காக ஆமென் ஸ்தோத்திரம் ஜெபம் பண்ணுங்க. ஏதோ ஒரு நஷ்டத்திற்குள்ள கஷ்டத்திற்குள்ள இருக்கிற ஒரு குடும்பத்துக்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரேஹபமா செக்கத்தோரே ஹலமா ரேமா ஹந்த ரேமமன் கலூர் யேஷலார் யாமா ஏகன மந்துரி யக்கப மசிகதல ரபதியோ கரேவா ஷேத லஹாசியாந்த ரேகமனுன தரமா. தெய்வமே, நீங்க எல்லாம் அறிந்திருக்கிறவர், நீங்க எல்லாம் அறிந்திருக்கிறவர், நீங்க எல்லாம் அறிந்திருக்கிறவர் தகப்பனே. ஹல்லேலூயா. அநேக குடும்பங்களை கிறிஸ்துவுக்கு நேராக திருப்புகிற கட்டுகிற குடும்பங்களாய் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் மாற்றணும்னு ஜெபம் பண்ணுகிறோம். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் அநேக குடும்பங்களுக்கு முன் மாதிரியான குடும்பங்களாக, ஆசீர்வாதமான குடும்பங்களாக, கட்டுகிற குடும்பங்களாக, விடுதலையின் பாதையில செல்லுகிற குடும்பங்களாக இயேசுவின் நாமத்திலே மாற்றும்படியாய் ஜெபம் பண்ணுகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள பிரசன்னம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா இறங்கி கிரியை செய்யட்டும்னு ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிற குடும்பங்களுக்காக, பிறருக்காக ஜெபிக்கிற குடும்பங்களாக உன் பிள்ளைகளை கர்த்தர் நீங்க அபிஷேகம் பண்ணும்படி, இங்க நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஓரமா சந்தரியா கரபாசியா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நம்பி சொல்லுங்க, கை உயர்த்தி சொல்லுங்க, கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார், கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர், ஓ ஜீசஸ், ஒரு தாய், ஆமென், என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உன்னதரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி.